Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to Triple One Tarot in Tamil. அனைத்து அன்பு உள்ளங்களையும் ட்ரிபிள் ஒன் tarot இன் தமிழ் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? பெல் ஐக்கான் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் வீடியோ போட போட உங்களுக்கு வரும். ஸோ don't forget, சரியா? அது மட்டும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ now let's see, நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, past, present அண்ட் future இல் உங்கள் பர்சனுடைய ஃபீலிங்ஸ், past இல் அவங்களுக்கு எப்படி இருந்தது, present இல் எப்படி இருக்குது, future இல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம், ஓகேவா? உங்கள் பர்சனுடைய ஃபீலிங் டுவர்ட்ஸ் you, past இல் எப்படி இருந்தது, present இல் எப்படி இருக்குது, நியர் future இல் எப்படி இருக்கும். ஸோ இந்த ரீடிங் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அப்போலேருந்து ஒரு 10 டேஸ், ஓகேவா? அரவுண்டு ஒரு 10 டேஸ்க்குள்ளே இந்த எனர்ஜியை நீங்கள் எடுத்துக்கலாம். So and this is a general reading. இது வந்து எல்லாருக்கும் பொருந்தலாம், பொருந்தாமலும் இருக்கலாம், ஓகேவா? பொருந்ததுன்னா எடுத்துக்கோங்க, பொருந்தாததை விட்டுருங்க, சரியா? So let's see, please spirit, please give me a second. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஓகே? பொறுமைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம், ரைட்? இதுலையுமே பொறுமை வேணும் கண்டிப்பாக, அப்போதான் எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ண முடியும். So let's see what about first ஒரு 3 கார்டு past, அடுத்து ஒரு 3 present, நெக்ஸ்ட் ஒரு 3 கார்டு future வைக்கலாம், சரிங்களா? So what about their feelings towards collective, please spirit, in the past, present and future. Tower, Three of Wands, Wheel of Fortune. So what about their feelings in the past அப்படின்னு பார்க்கலாம். past அவங்க ஃபீலிங்ஸ் எப்படி இருந்திருக்குன்னா செம்மையாக இருந்திருக்கு. அவங்க லைஃப்லேயே வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினதை அவங்க ஃபீல் பண்ணியிருப்பாங்க. Sometimes the energy may be reversed, சரிங்களா? அவங்கள சொல்கிறது உங்களையா இருக்கலாம், உங்களை சொல்கிறது அவங்களா இருக்கலாம். அந்த எனர்ஜி எப்படி இருக்குதுன்னு நீங்கள் பார்த்துக்கலாம், ஓகேவா? ஆனால் அவங்க வந்து past இல் வந்துட்டு ரொம்ப ஒரு பெரிய சேஞ்ச், அவங்க லைஃப்லேயே வந்து பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கும். அது வந்து ஒரு லக்காவும் நினச்சிருப்பாங்க, அவங்களுடைய அதிர்ஷ்டம் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அவங்களுக்கான நேரம் வந்துருச்சு, ஒரு நல்ல நேரம் வந்துருச்சு அப்படின்னு அவங்க வந்து நினச்சிருப்பாங்க, ஓகேவா? Queen of Pentacles, Two of Cups, Page of Pentacles.
ஸோ அவங்க ஃபீலிங்ஸ் எப்படி இருந்திருக்கும் past இல் அப்படி தான் நம்ம பார்க்குறோம். இந்த ரிலேஷன்ஷிப் எப்படி அப்படின்னு நம்ம பார்க்கல, சரியா? அவங்களுடைய ஃபீலிங் டுவர்ட்ஸ் you past இல் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு பார்க்குறோம், ஓகேவா? ஸோ உங்களுடைய அன்பு, உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து இந்த லவ் அப்படின்றது past இல் வந்து அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தியிருக்கும். ஸோ அவங்க அவங்க நினச்ச லட்சியத்தை அடைவாங்க அப்படின்ற ஒரு கண்டிப்பாக ஒரு நம்பிக்கையில் அவங்க வெயிட் பண்ணியிருப்பாங்க, ஓகேவா? ஸோ 3 ஆஃப் வான்ஸ் இருக்குது. 3 ஆஃப் வான்ஸ் பார்க்கும்போது இன்னும் என்ன தெரியுதுன்னா, மேபி இது நமக்கு அந்த மெசேஜும் எடுத்து சேர்த்து தான் கொண்டு வருது. past இல் வந்துட்டு ஒரு பிரேக்கப் வந்து ஏற்பட்டிருக்கும். அதுக்கு காரணம் வந்துட்டு தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன், ரைட்? சில பேருக்கு நான் என்ன சொல்ல முடியும் அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய பர்சனுக்கு ஏற்கனவே ஒரு past இருக்கலாம், ஒரு பிரேக்கப் ஆல்ரெடி அவங்க லைஃப்ல இருந்திருக்கலாம். ஸோ அப்படி இருந்திருந்தா அதில் ரொம்ப அவங்க அப்சசிவா, அடிக்டாக இருந்திருப்பாங்க மேபி. ஓகே, சரி, வாழ்க்கையில் இனி என்ன செய்ய தெரியாமல் இருந்த ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் வந்து உங்களுடைய இந்த லவ் வந்துட்டு அவங்க லைஃப்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து என்ன தோணுதுன்னா, ஓகே, நம்ம நினைக்கிற மாதிரியான ஒரு லைஃப் வந்து நமக்கு வருது அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து அவங்களுக்கு இருந்திருக்கலாம். ஓகே, ஸோ உங்ககிட்ட அவங்களுக்கு வந்து சம் எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அவங்க நினைக்கிற மாதிரி நீங்கள் நடக்கணும் அப்படின்னு கூட அவங்க எதிர்பார்த்து இருக்கலாம். So Queen of Wands, King of Swords, Ace of Cups. So emotionally டிட்டாச்டாக இருந்த அவங்க லவ் லைஃப்பில் வந்துட்டு ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கும். அவங்களுக்கு ஒரு பிடிச்ச மாதிரியான ஒரு லைஃபாக வந்து அமைஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு ஃபீல் வந்திருக்கலாம். அவங்க லைஃப்பில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு ஃபீல் அவங்களுக்கு வந்திருக்கலாம். டுவர்ட்ஸ் you அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு நியூ லவ்வாக அவங்க ஃபீல் பண்ணியிருக்கலாம். past இல் முதல்ல இமோஷ்னலி டிட்டாச்டாக இருந்திருக்கலாம், நீங்கள் அதிகமாக வந்து விரும்பி இருக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் அவங்க அக்செப்ட் பண்ணாமல் இருந்திருக்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு நிலைமை வந்து மாறி இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ present இல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Seven of Wands, Queen of Cups, Ace of Cups, wow. So presentல வந்து சேலஞ்சபிளாக இருக்குது இந்த ரிலேஷன்ஷிப் டுவோர்ட்ஸ் you. அவங்களுக்கு கொஞ்சம் சேலஞ்சபிளாக ஃபீல் பண்ணலாம், பிளாக்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ presentல அவங்க பிளாக்டாக இருக்கலாம், நீங்கள் ஓவர் இமோஷ்னலாக இருக்கலாம். ஃபெமினின் வந்து இதில் ஓவர் இமோஷ்னலாக இருக்கலாம். ஒன் பர்சன் வந்து பிளாக்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஃபெமினாக இருக்கலாம், இல்லைன்னா மேஸ்குலினாக இருக்கலாம். ஓ my God, சில பேருக்கு ஒரு நியூ லவ் கூட லைஃப்பில் வந்திருக்கலாம். ஓகே, அப்படியே வந்திருந்தாலும் மேபி அதை அக்செப்ட் பண்ணாமல் இருக்கலாம் சில பேருக்கு. இது வந்து கலெக்டிவ் ரீடிங், சரிங்களா? ஸோ இருக்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாம் தான் நான் கொடுக்க முடியும். ஏன்னா ஏஸ் ஆஃப் கப்ஸ் வந்து ஒன்று எக்ஸிஸ்டிங் லவ்வில் ஒரு பிரேக்கப்பாக இருந்தால் அந்த இதில் சுச்சுவேஷன் சரியாக வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா ஒரு நியூ லவ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கிளாரிட்டி பார்ப்போம். ஓகே, ஸோ யாரோ ஒரு பர்சன் வந்து ரெடியாக இருக்காங்க ரீயூனியனுக்கோ மறுபடியும் இந்த லவ் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. பட் இன்னொரு பர்சன் வந்து சில சூழ்நிலை காரணமாகவோ இல்லை தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் அதை சுற்றி இருக்கிறவங்கள எதிர்க்கலாம், அதனால அவங்க தயாராக இல்லை, அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தெரியுது. ஓகேவா? சம்வாட் ஒரு பர்சன் வந்து பிளாக்டாக இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. Ace of Wands, two reunion வேணும்னு நினைக்கிறாங்க, நியூ பிகினிங் வேணுன்ற பயங்கரமான ஒரு இன்ட்ரெஸ்ட் எல்லாம் இருக்குது. ஆனால் எப்படி பண்ணுறதுன்னு தெரியல, ஏன்னா போராடணுமே, சேலஞ்சபிளாக இருக்குதே அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்க வாய்ப்பு இருக்கு. Sun, Judgment, Three of Swords. So presentல எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா ஹார்ட் பிரேக் இருக்கு ஃபெமினினுக்கு, ஓவர் ஹார்ட் பிரேக் இருக்க வாய்ப்பு இருக்கு. Because இதில் வந்து எனக்கு சரியானது நடக்கணும், அது எப்படி வந்து ஒரு ஏஞ்சல்ஸ் வந்து எனக்கு சரியான ஒரு தீர்வு கொடுக்கணும் அப்படின்னு இமோஷ்னலாக இருக்க வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக ஒரு நியூ பிகினிங் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஓகே, ஸோ சில பேருக்கு நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா இந்த நியூ பிகினிங் ரிலேட்டடாக டெசிஷன் எடுக்கிறது கொஞ்சம் இன்னொரு பர்சனால வந்து சேலஞ்சபிளாக போயிட்டு இருக்கு, அதாவது டவுட்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஓகேவா? Justice is also there. So presentல இன்னுமே எப்படி இருக்குதுன்னா one person is expecting communication, ஏதோ ஒரு கம்யூனிகேஷனை எதிர்பார்க்குறாங்க, இன்னொரு பர்சனால அதை பண்ண முடியல. Because third party situation எனக்கு தெரியுது, அதில் வந்து அவங்க கட்டுப்பட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஓகே, சில பேருக்கு வந்துட்டு நியூ லவ்வாக இருந்தால் கூட அதை அக்செப்ட் பண்ண முடியாது. ஏன்னா எது சரியோ அதை தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கலாம். ஸோ சுச்சுவேஷனை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு நம்மளால் முடியாது அப்படின்ற ஒரு தாட் வந்துட்டு உங்கள் பர்சனுக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, அவங்க எதிர்பார்க்கலாம். இல்லை நீங்கள் வந்து சம்வாட் அசம்ஷனில் இருக்கிறீங்க, ஐ மீன் ஃபெமினின் வந்துட்டு அசம்ஷனில் இருக்காங்க அப்படின்னு நினைக்கலாம். So your person feeling towards யூன்னு பார்க்குறோம், ரைட்டா? அது ஜெண்டர் யாராக வேணாலும் இருக்கலாம். என்னதான் வந்துட்டு ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணாலுமே நிலைமையை சரி செய்ய முடியலை. ஏன்னா ஏதோ ஒரு அசம்ஷன் அவங்கள்ட்ட இருக்கலாம், உங்களுடைய பர்சன்ட்ட. ஓகே, அதில் அவங்க கட்டுப்பட்டு இருக்காங்க, கண்ட்ரோல் ஆகிட்டு. மேபி அது என்ன வேணாலும் இருக்கலாம், ஒரு அசம்ஷன், ஒரு trust issue, somewhat. Okay, this eight of swords is there. Near future எப்படி இருக்கலாம்? Devil, Knight of Cups, Two of Wands, Queen of Wands, ரெண்டு Queen of Wands, ரெண்டு டெவில் இருக்கு. சில பேர் வந்து இதை வந்து ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பாக நினைக்கலாம். What is this devil please? High Priestess, Ace of Pentacles. கண்டிப்பாக இங்கே தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன்ஸ் தெரியுது. ஒரு சிலருக்கு வந்து உங்களுக்கு இல்லை உங்கள் பர்சனுக்கு தேர்ட் பர்சன் இருக்கலாம். நீங்கள் போக உங்கள் பர்சன் மேபி அவங்களுக்கு வேற யார் கூடயாவது ஃப்ரெண்ட்ஷிப் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, சில பேருக்கு. ஸோ அவங்க ஃபீலிங் டுவோர்ட்ஸ் you எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன், இந்த ரிலேஷன்ஷிப் சக்ஸஸ் ஆகுமா, ஃபேமிலியோ இல்லை மேரேஜில் போய் முடியுமா முடியாத ஒரு குழப்பம், அது கரெக்டாக இருக்குமா இருக்காதான்ற ஒரு மூட் ஸ்விங்ஸ் இருக்கும். லவ் ஆஃபர் பண்ணுறதுல வந்துட்டு ஒரு போராட்டம் and hanging on the past. But அந்த ஆஃபர் பண்ணணுன்ற ஃபீலிங் எல்லாம் இருக்கும், ஆனால் செயல்படுத்துறது ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. Okay, anyhow love is there. And devil பார்க்கும்போது ஒரு அப்சஷன் இருக்கும், அதை ஹைட் பண்ணிப்பாங்க. ஓகே, அவங்களுடைய அந்த ஃபீலிங்ஸை வந்து ஹைட் பண்ணிப்பாங்க. பட் நியூ பிகினிங் வேணும் அப்படின்ற ஒரு அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தாலுமே அது வந்து அவங்க ஹைட் பண்ணிக்க வாய்ப்பு இருக்குது. Because அவங்களுக்கு மணி ப்ராப்ளம் இருக்கும். ஸோ மணி ரிலேட்டடாகவே அவங்களுடைய எஃபோர்ட் போயிட்டே இருக்கும். பட் எனிக்கோ அவங்க பிளான் பண்ணுவாங்க. ஓகே, என்ன மாதிரியான பிளான்னா வந்து மீட் பண்ணணும். Because அவங்க நினைக்க வாய்ப்பு இருக்குது, நீங்கள் மேபி நியர் future இல் மூவ் ஆன் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒருத்தர் ஓகே ஃபெமினின் வந்துட்டு மூவ் ஆன் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் அவங்க வந்துட்டு மாஸ்குலின் வந்துட்டு உங்களை நோக்கி ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை பற்றின பிளான் போயிட்டு இருக்கலாம். தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன்லேருந்து மூவ் ஆன் ஆகிட்டு அவங்க விரும்புகிற மாதிரியான இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அதுவுமே ஒரு ஆன் அண்ட் ஆஃபாக தான் இருக்குது. அவங்களுடைய மூட் ஸ்விங்ஸ் வந்து தெரியுது. ஸோ ஒரு இந்த நெக்ஸ்ட் ஒரு 10 டேஸ்க்குள்ள இந்த ரிலேஷன்ஷிப் இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்டஸில் தான் இருக்குது. ஓகேவா? ஒரு நியூ பிகினிங் வேணும், கமிட்மெண்ட் வேணும் அப்படின்ற தாட் நிறைய இருக்கும். ஆனால் ஹைட் பண்ணிப்பாங்க, சொல்ல மாட்டாங்க. அது மாதிரி பாஸ்ட்டை விட்டு தாண்டி வந்து ஆக்ஷன் எடுக்கிறது வந்து ரொம்ப போராட்டமான ஒரு விஷயம். Because பாஸ்டே நினச்சி அதை பற்றி யோசனை வந்து போயிட்டே இருக்குது. அதனால் ப்ராசஸ் வந்து ரொம்ப ஸ்லோவாக தெரியுது. ஓகே, ஆனால் பிளானிங் இருக்கலாம். மேபி தேர்ட் பார்ட்டி மூலமாக உங்களை மீட் பண்ணணும் அப்படின்னு, மாஸ்குலின் வந்து ஃபெமினினை மீட் பண்ணணும் அப்படின்னு நினைக்க வாய்ப்பு இருக்குது. பட் சில பேர் இன் சம் கேசஸ் ஃபெமினின் வந்துட்டு மூவ் ஆன் ஆகுறீங்க அப்படின்றத நான் பார்க்குறேன். ஓகே, அது நீங்கள் உங்களுக்கு தான் தெரியும் யாருக்கு இது பொருந்தது அப்படின்ட்டு. Just we are seeing past, present, future இல் அவங்களுடைய ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ நீங்கள் மூவ் ஆன் ஆகிடுவீங்களோ அப்படின்ற ஒரு யோசனை கூட அவங்களுக்கு ஓடிட்டு இருக்கலாம். I mean feminine move on ஆகிடுவாங்களோ அப்படின்ற ஒரு தாட் அவங்களுக்கு மாஸ்குலினுக்கு இருக்கலாம். அதனால பிளான் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை மீட் பண்ணும் அப்படின்ட்டு. ஓகே, ஆனால் அந்த மீட்டிங்குமே வந்துட்டு பர்மனண்ட்டாக யோசிக்கிற மாதிரி இல்லை. ஸோ இப்போதைக்கு சரி பண்ணி வைப்போம் பிரச்சனையை அப்படின்னு யோசிக்கலாம்.
ஸோ present அவங்க எதிர்பார்க்குறாங்க நிலைமை சரி செய்யணும், ஒரு குட் கம்யூனிகேஷன் உங்கள்கிட்ட வரணும்னு கூட அவங்க எதிர்பார்க்கலாம். மாஸ்குலின் வந்து ஃபெமினின்ட் வந்து ஒரு குட் நியூஸோ ஒரு இதோ எதிர்பார்க்கலாம். இல்லை ஸ்டெப் எடுக்கணும், ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சா கூட ஒரு பயம் இருக்குது. அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்கலாம். அவங்களே சில அன்வான்ட் தாட்ஸ்னால கட்டி போட்டு வச்சுருக்காங்க. ஆக்சுவலி அதை வந்து கட் பண்ணிட்டு வர முடியும் ஈஸியாக. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஐ மீன் ஒரு பர்சன் அந்த மாதிரி இருக்காங்க present. ஸோ இந்த நியர் future அவங்க வந்து லவ் ஆஃபர் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் இருக்கும், அது ஸ்லோவாக இருக்கும். ஓகேவா? ஸோ காண்டாக்ட் பண்ணுறதா இல்லையா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன், அதனால் அவங்க வெயிட் பண்ணுவாங்க. நீங்கள் அக்செப்ட் பண்ணிப்பீங்களா மாட்டீங்களா, பண்ணிக்க மாட்டீங்க அப்படின்றது அவங்களுடைய உள்ளுணர்வு வந்து அவங்களுக்கு சொல்லலாம். பட் அவங்க வந்து ஒரு ஹார்ட் பிரேக் அவங்கள்ட்ட இருக்க தான் செய்யுது. ஓகே, ஸோ நிறைய ஹார்ட் பிரேக் கொடுத்தனால இப்போது வந்து ஃபெமினின் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னு அவங்களுடைய உள்ளுணர்வு வந்து அவங்களுக்கு சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ இனியே நீங்கள் வெயிட் பண்ண மாட்டீங்களோ அப்படின்ற ஒரு பயம் கூட அவங்களுக்கு ஏற்படலாம். So let me see some guidance for you. Have fun. Wow wow. உங்களுக்கான கைடன்ஸ் நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன செய்யணும் தெரியல, என்ன எப்படி என்னதான் பண்ணுறது தெரியல அப்படின்ற ஒரு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு சில பேர் கைட் பண்ணலாம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஓகே, ஸோ உங்களுக்கு கிடைக்கிற கைடன்ஸை நீங்கள் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மாதிரி இருக்கு. கொடுக்கலாம், பெரியவங்க வந்து உங்களுக்கு இதை பண்ணு அதை பண்ணுன்னு கைடன்ஸ் கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் எதையுமே வந்துட்டு கண்டுக்காத மாதிரி இருக்கு. உங்களுடைய குழப்பத்திலே வந்து நீங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை அவாய்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான ஒரு நாலேஜை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நடந்துட்டுருக்க விஷயத்துலேருந்து லெசன்ஸை லேர்ன் பண்ணிக்கோங்க, ரைட்டா? ஸோ உங்களுடைய சக்ஸஸை நோக்கி உங்களுடைய முயற்சியை வந்து போடுங்க. இப்போதைக்கு வந்து இதுதான் உங்களுக்கான ஒரு கைடன்ஸாக தெரியுது, சரியா? So I hope this may be helpful for you. I will meet you in my next video. Take care, bye.